ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025 எவ்வளோ எஸ்ஐ vacancies வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பிடிஎஃப் இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்ட ஒரு பிடிஎஃப். காவல்துறை சம்மந்தமான எஸ்ஐ இருக்குல்ல, எஸ்ஐ vacancy வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ vacancies இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்டிஐ, ஓகேவா, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலம் கேட்டிருக்காங்க. அதில் பெறப்பட்ட தகவல் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மனுதாரர் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மநாயகம், ஓகேவா, இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காரு தகவல் அறியும் உரிமை சட்டம், ஓகேவா. அது தொடர்பாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பதிலளிச்சிருக்காங்க. அந்த பதிலளிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், தமிழ்நாடு காவல்துறையில் சட்ட ஒழுங்கு, ஆயுதப்படை, தமிழ்நாடு சிறப்பு காவல்படை பிரிவுகளில் உள்ள காலியாக உள்ள ஆய்வாளர்கள் பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்து தகவலை தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கோரப்படக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா எவ்வளோ vacancies இருக்குது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க, ஓகேவா. அப்போ இவங்க கொடுத்திருக்க தகவல் பார்த்தீங்க அப்படின்னா உதவி ஆய்வாளர், ஓகேவா, எஸ்ஐ கிரேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாலுக்கில் 1453 போஸ்டிங்கு, ஏஆரில் வந்து பார்த்தீங்கன்னா 649 போஸ்டிங்கும், நம்ம உதவி ஆய்வாளரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 117 போஸ்டிங். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2219 vacancies வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ இருக்குது, ஓகேவா. எஸ்ஐ மொத்த vacancies எவ்வளோ இருக்குது அப்படின்னா 2219 vacancies வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாலுக் எஸ்ஐ மட்டும் 1453, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆரில் வந்து 649, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎஸ்பி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 117 vacancy. மொத்தம் 2219 vacancy வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 14 எப்போ அப்படின்னா 14/11/2024 வந்து இந்த கடிதம் அனுப்பப்படுது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அந்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த பதிலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2219 vacancy இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா. இது பார்த்துக்கோங்க, எஸ்ஐ படிக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட அதிகபட்ச vacancy இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ vacancy வந்து வராது. இது எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய பட்ஜெட்டில், ஓகேவா, பிப்ரவரியில் தமிழ்நாடு பட்ஜெட்டில் தமிழக முதல்வர் வந்து அறிவிப்பார் எவ்வளோ vacancies இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருடைய கண்ட்ரோலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு காவல்துறை வந்து இருக்குது, சட்ட ஒழுங்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால் அவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா பட்ஜெட்டில் மானிய கோரிக்கைன்னப்போ அறிவிப்பார். அதை அறிவித்ததுக்கப்புறம் மார்ச் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். எப்படியும் மே ஜூன், ஓகேவா, இந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்றது வைப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2219 போஸ்டிங் vacancies வந்து பார்த்திங்கன்னா இருக்குது.